Subscribe to my channel.
வணக்கம். எனக்கு abitv live நம்ம பார்க்க போறது தமிழீன விடுதலை களத்தில் தன்னுயிர் நீத்த தோழர் முத்துக்குமாருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் நினைவேந்தல் வீர வணக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழக மீனவர்களின் பிரச்சனையை தீர்க்க கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும் என மத்திய மாநில அரசுகளுக்கு தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் தலைவர் ஐயா வியனரசு அதிரடியான கோரிக்கை விடுத்துள்ளார். அதற்கான போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாகவும் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் ஈழ நாட்டில் மக்கள் மீது கொலைவெறி தாக்குதலை சிங்கள படை மேற்கொண்ட பொழுது, தமிழீழ மண்ணை சிதைத்த பொழுது அதற்கு எதிராக உலக தமிழர்களை ஓரணியில் திரட்டவும் தமிழக இந்திய அரசுகளை களமிறக்கி ஈழ இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த கோரி தன்னையே நெருப்புக்கு பலியாக்கி கொண்ட தோழர் முத்துக்குமாரின் பதினாறாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் நடைபெற்ற இந்த வீர வணக்க நிகழ்ச்சியில் அலங்கரிக்கப்பட்ட தோழர் முத்துக்குமாரின் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி வீர வணக்கத்தை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் தலைவர் வியனரசு அவர்கள் கலந்து கொண்டு வீர வணக்க முழக்கங்களை முழங்கினார்.
இனத்தின் படுகொலைக்கு எதிராக இனத்தின் படுகொலைக்கு எதிராக இன் உயிரை ஈந்தும் கூட களத்தில் மாண்டு மடிந்த மாவீரன் முத்துக்குமாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரன் முத்துக்குமாருக்கு
மாவீரன் முத்துக்குமார்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நெஞ்சில் எங்கள் தம்பி முத்துக்குமாரை,
நெஞ்சில் ஏற்றுவோம் எங்கள் தம்பி முத்துக்குமாரை.
இனம் வாழ உயிர் இழந்த,
இனம் வாழ உயிர் இழந்த,
இனம் வாழ உயிர் இழந்த,
இனம் வாழ உயிர் இழந்த
எங்கள் தம்பி முத்துக்குமாரை
எங்கள் தம்பி முத்துக்குமாரை
தமிழர்கள் நாங்கள் நெஞ்சில் ஏந்துவோம்.
தமிழர்கள் நாங்கள்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஈழ மக்கள் விடுதலைக்காக,
ஈழ மக்கள் விடுதலைக்காக,
ஈழ மக்கள் விடுதலைக்காக,
ஈழ மக்கள் விடுதலைக்காக
இன்னுயிரையும் கொடை அளித்து,
இன்னுயிரையும் கொடை அளித்து,
இன்னுயிரையும் கொடை அளித்து,
இன்னுயிரையும் கொடை அளித்து,
களத்திலே உயிர் துறந்த,
களத்திலே உயிர் துறந்த,
களத்திலே உயிர் துறந்த
களத்திலே உயிர்
மாவீரன் பச்சை தமிழன்,
மாவீரன் பச்சை தமிழன்,
மாவீரன் பச்சை தமிழன்,
மாவீரன் பச்சை தமிழன்
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்.
முத்துக்குமாருக்கு வீர வீரம் பெறுவோம், வீரம் பெறுவோம்,
வீரம் பெறுவோம், வீரம் பெறுவோம், வீரம் பெறுவோம்,
வீரம் பெறுவோம், வீரம் பெறுவோம்.
விடுதலைக்காக வீரம் பெறுவோம்,
விடுதலைக்காக வீரம் பெறுவோம். வேட்கை பெறுக.
முத்துக்குமாரை நினைத்து நாங்கள்,
முத்துக்குமாரை நினைத்து நாங்கள்,
முத்துக்குமாரை நினைத்து நாங்கள்,
முத்துக்குமாரை நினைத்து நாங்கள்
உணர்வு பெறுவோம், உணர்வு பெறுவோம்,
உணர்வு பெறுவோம், உணர்வு பெறுவோம்.
தோழர் முத்துக்குமாரே, தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம், வீர போற்றும், வீர போற்றும், வீர வணக்கம், வீர வணக்கம்,
தோழர் முத்துக்குமாரை தமிழர்கள் நாங்கள் மறக்க மாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
கரும்புலி முத்துக்குமாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
கரும்புலி முத்துக்குமாருக்கு தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், ரத்தம் எங்கள் ரத்தம்,
வீர வணக்கம், புகழ் வணக்கம். ஈழ ரத்தம் எங்கள் ரத்தம்,
ஈழ ரத்தம் எங்கள் ரத்தம், மலரட்டும், மலரட்டும், வெல்லட்டும், தமிழ் ஈழம் வெல்லட்டும், வீர வணக்கம், வீர வணக்கம்,
ஈழ ரத்தம் எங்கள் ரத்தம். வெல்லட்டும், வெல்லட்டும், தமிழ் ஈழம் வெல்லட்டும். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர மகன் முத்துக்குமாருக்கு, வீர மகன் முத்துக்குமாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர மகன் முத்துக்குமாருக்கு, வீர மகன் முத்துக்குமாருக்கு தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் நடைபெற்ற வீர வணக்க நிகழ்ச்சியில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாநில துணை பொதுச் செயலாளர் நளினி சாந்தகுமாரி, முன்னாள் மாவட்ட செயலாளர் நாகராஜ சோழன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் தங்கராஜ் பாண்டியன், மாவட்ட மகளிரணி தலைவி ஆனந்தம், மாவட்ட மகளிரணி செயலாளர் வசந்தி, மாவட்ட மகளிரணி இணை செயலாளர் பேச்சியம்மாள், கண்மணி சர்மிளா, மாவட்ட மாணவரணி செயலாளர் பொன்முருகன், மூவேந்தர் முன்னணி கழக மாவட்ட செயலாளர் மணிப்பாண்டியன், சீபா, ஜபராஜ், ரவி உட்பட பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் தலைவர் வியனரசு அதிரடியான கோரிக்கை விடுக்கும் பேட்டியை அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
மானத்தமிழன் மா வீரத்தமிழன் முத்துக்குமாரின் பதினாறாவது ஆண்டு வீர வணக்க நாள் இன்று. இந்த நாளில் நம்முடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மண்டில தலைவர் அன்புக்குரிய தம்பி கண்மணி மாவீரன் அவர்கள் தலைமையில் எழுச்சி மிகுந்த தமிழர்கள் நாங்கள் இந்த வீர வணக்க நிகழ்ச்சியை நிகழ்த்தியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழத்தில் இனம் செத்து விழுந்தபோது உலக நாடுகளால் தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளை போட்டு சிங்கள இனவரி இராணுவம் நம்முடைய தமிழ் இனத்தை அழித்த போது உலகத் தமிழர்களை உசுப்பி விட ஆயுதம் எதுவுமின்றி தன்னுடைய உயிரையே ஆயுதமாக்கி கொண்டு தன்னுடைய தேக்க மர தேகத்திற்கு தீயிட்டு சென்னையில் ஒன்றிய அரசின் அலுவலகம் நிறைந்த அந்த இடத்திலே சாஸ்திரி பவன் முன்பே தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டு தமிழ் இனத்தை தட்டி எழுப்பிய அந்த ஈழத் தமிழர்களுடைய விடுதலைக்காக இன்னுயிரையே களத்தில் பலியிட்டு தழல் வீரனாக நம்முடைய அன்பு தம்பி முத்துக்குமார் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட அந்த கொடூரமான உலகத் தமிழ் இனத்தின் நெஞ்சத்திலே பெரும் வேதனையை பாய்ச்சி இன உணர்வுகள் செய்த அந்த மாவீரனுடைய நினைவு நாளில் பதினாவது பதினாறாவது ஆண்டு வீர வணக்க நாளில் இன்றைக்கு நாங்கள் உணர்வோடு, நன்றி உணர்வோடு அந்த மாவீரனை நினைத்து நெஞ்ச முருகி எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்தி இருக்கிறோம்.
ஈழத் தமிழர்களுக்காக அன்னைக்கு உயிர் நீத்தார். தமிழக மீனவர்கள் இழப்பு எங்களுக்கு ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு சிங்கள படையால.
அதற்கான ஒரே தீர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இதே திராவிட மாடல் ஆட்சியிலே பறிகொடுத்த கச்சத்தீவை மீட்பது ஒன்றுதான் இறுதி தீர்வு. அதை நோக்கித்தான் தமிழ் தேசிய தமிழர் நல இயக்கங்கள், தமிழ் அமைப்புகள், இன்னும் சொல்ல வேண்டுமானால் தமிழ்நாட்டில் அகில இந்திய கட்சிகளை தவிர ஏனைய அனைத்து கட்சிகளிலும் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்பதிலே உறுதியான கொள்கை உடன்பாடு உண்டு. ஆனால் மீட்பது யார்? ஆட்சியிலே யார் இருக்கிறார்களோ அவர்களால் மீட்க வேண்டும். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கே தொடுத்தார். எப்படி அன்றைக்கு கிழக்கு பாகிஸ்தானாக இருந்த இன்றைய வங்க தேசத்திற்கு நேரு காலத்திலே பெருபாரி என்கின்ற ஒரு திட்டு தீவை கொடுக்கின்ற பொழுது மேற்கு வங்க முதலமைச்சராக அன்றைக்கு இருந்த மறைந்த டாக்டர் பி சி ராய் நேரு தலைமை ஏற்றுக்கொண்ட நேருவை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டத்தை அறிவித்ததன் விளைவு பெருபாரிக்கு பதிலாக சில பகுதிகளை மீட்டு மேற்கு வங்கத்தோடு அன்றைக்கு சேர்க்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே தான் அம்மையார் ஜெயலலிதா அந்த வழக்கை தொடர்ந்தார். அந்த வழக்கு என்ன நிலையில இருக்கிறது என்று இதுவரைக்கும் தெரியல. ஆனால் இன்றைக்கு கச்சத்தீவை மீட்பது ஒன்றுதான் நம்முடைய மீனவ தமிழர்களினுடைய இந்த நெடுங்கால சிக்கலுக்கு தீர்வு என்று முடிவு செய்திருக்கிற திராவிட மாடல் அரசு அம்மையார் ஜெயலலிதா தொடுத்த வழக்கை தோண்டி எடுத்து அதில் வாகை சூடி கச்சத்தீவை மீட்பதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். இந்த அரசு கூட, இன்றைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவின் ஒன்றிய அரசு கூட அதற்கு கொஞ்சம் இணக்கமாக இருப்பது போல் தெரிகிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல, அவருக்கு கரெக்டா
அது சொல்ல முடியாது. ஒரு செயலில் வெற்றி வாகை சூடிய பிரதான சொல்ல முடியும். இப்ப டங்ஸ்டன் போராட்டம் டங்ஸ்டன் போராட்டம் மக்கள் எதிர்ப்பு, சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டாங்க. தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியும் தன்னுடைய பரிந்துரையை ஒன்றிய அரசு செய்தது. அந்த மக்கள் போராட்டத்துக்கு வெற்றி கிடைத்திருக்கல்லவா? அது மாதிரி செயலில் வெற்றி பெற்றாதான் நம்ம அதை சொல்ல முடியும். செயல்பட வேண்டும் என்று சொல்கிறோம். இந்த அரசு வந்த உடனே நானே முதலமைச்சரை சந்தித்து முதல் நடவடிக்கையாக மாநில பட்டியலில் இருந்த கல்வித்துறை பொதுப்பட்டியலுக்கு போனது, அதை மீட்பதற்கு நடவடிக்கை எடுங்கன்னு கோரிக்கை வைத்தேன். உடனே செய்வோம்னாரு. ஆனா பதினைந்து நாட்களுக்குள் நடவடிக்கைகள் இறங்கினாங்க. தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு தங்கை கனிமொழி கூட பிஜு பட்நாயக்கை போய் பார்த்தாங்க, நவீன் பட்நாயக்கை, ஒரிசா மாநில முதலமைச்சரை, மாநில பட்டியலுக்கு கல்வியை மீட்கணும்னு. அதுக்கப்புறம் எந்த நகர்வும் இல்லை. இப்ப இரண்டு நாட்களுக்கு முன்னால நம்முடைய மாண்பு முதலமைச்சர் பேசுகிறாரு, மாநில பட்டியலுக்கு கல்வி வந்தாதான் நீட்டை நாங்க ஒழிக்க முடியுங்கிறாரு. அப்ப மாநில பட்டியலுக்கு பெறணும் இல்லையா? அதற்கு என்ன நடவடிக்கைன்னா ஒரு நடவடிக்கை இல்லை. நாங்க தான் போராடி கொண்டிருக்கிறோம். முன்னெடுப்போம், விரைவில் முன்னெடுப்போம். கச்சத்தீவை மீட்பதற்கும் மாநில பட்டியலுக்கு கல்வித்துறையை கொண்டு வருவதற்கும் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழர் அமைப்புகள், தமிழ் தேசிய அமைப்புகள் மிக விரைவில் அறிவித்து நாங்கள் களமாடுவோம்.
நன்றி.